ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மருந்து குழம்பு வைக்க போகிறோம். ஒன்றும் மருந்து கிடையாது, நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு ஜாமான்களை வச்சு உடம்பு வலிக்கு ஒரு சிறந்த ஒரு குழம்பு, நம்ம கை வைத்தியம் அந்த மாதிரி. இது இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு ஒரு ஸ்பூனு, பெருங்காயம் அரை ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, ஒரு 3-4 தூதுவளை தழை, ஒரு 5-6 பூண்டு பல், கொஞ்சம் இஞ்சி அல்லது சுக்கு எது வேணால் வச்சுக்கலாம். கருவேப்பிலை ஒரு 2 இனாக்கு அப்படி உருவி வச்சுருக்கேன். இது வந்து மாங்காய் வத்தை. எதுக்காக இது மாங்காய் வத்தை பழைய வத்தை வச்சுருக்கேன்னு சொன்னால், இந்த குழம்பு வந்து அப்படியே மாவோட வாசனையாகவே வரும், அதுக்காக இதை வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இப்போ பட்டாட்டா அம்மியில் அரைக்க போகிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அம்மியில் தான் அரைச்சிக்கணும் நம்ம, சரிங்களா? இதை எல்லா ஜாமானையும் அம்மியில் போட்டுட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வச்சு அரைச்சிக்க போகிறேன். அம்மியில் தான் அரைக்கணும். மிக்சியில் அரைச்சோம்னா நமக்கு வந்து அதோட தன்மை மாறுபட்டு வரும், நொர நொரப்பாக வரும். இதில் அம்மியில் அரைச்சிங்கன்னா நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை நல்லா அரைச்சிக்கிட்டாச்சு. இதில் வந்து மாங்காய் வத்தை மட்டும் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மைனும். நீங்கள் வந்து என்ன செய்யலாம், பிஃபோராக நைட்டே கொஞ்சம் ஊற வச்சிட்டிங்கன்னா வத்தலை மட்டும் அரைக்கிறது ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இன்னும் ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, ஒருவேளை நீங்கள் புதுமான தம்பதிகள், குழந்தை பேர் அதை மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஹார்மோன் லெவல் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க, இதுலேயே வந்து ஒரு பிடி தொட்டாசினிங்கி தழை அதை வச்சு நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த செக்ஸுவல் லைஃபு நல்லாயிருக்கும், ஹார்மோன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். சும்மா டாக்டருங்கள்ட்ட போயிட்டு அந்த வைத்தியம் இந்த வைத்தியம் பண்ணுறதை விட இந்த தொட்டாசினிங்கி தழையை வந்து இது சேர்த்து வச்சு அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஒரு மண்டலம் தொட்டாசினிங்கி தழையை நல்லா உணர வச்சு காய வச்சு பொடி பண்ணி நிழல்லையே உணர்த்தி பொடி பண்ணி மோரில் போட்டு டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கூட நல்லா மாற்றம் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். டீ மாதிரி கூட குடிக்கலாம், க்ரீன் டீ மாதிரி நல்லா லைஃபு கிடைக்கும் அதில். அதுதான் மருந்து. காமவர்த்தினி வசியவர்த்தினின்னு சொல்லுவாங்க தொட்டாசினிங்கிக்கு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வழிக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். அம்மியை கழுவி எடுத்துக்கணும்.
மருந்து குழம்பு வைக்க போகிறேன். இதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு இது வந்து கம்பல்சரி ரொம்ப டேஸ்ட்டாக வேணும் குழம்புன்னு சொன்னாக்கா கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து குழம்பு ரொம்ப நறுமணமாக காட்டும். இது வந்து கம்பல்சரி இல்லை, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து குழம்பு வந்து 2-3 நாளைக்கு ஊசாமல் இருக்கும். நமக்கு வந்து நெய் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா அதனால் வந்து நெய் சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? இதில் அடிஷ்னலாக வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான், போதும். இதில் வந்து பூண்டு நசுக்குனதும் வடகமும் போட்டு ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 4 கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். நீங்கள் வந்து இதை அரைக்கும் போதே வந்து 2 பத்தை தேங்காய் வச்சு அரைச்சிக்கணுன்னா அரைச்சிக்கலாம். உங்கள் வீட்டில் யாருக்காவது ரொம்ப ஹெவி அல்சர் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், அதில் ஒரு 10 தழை மருதெண்ணெயை வச்சு அந்த மசாலாவிலேயே அரைச்சிங்கன்னா அது வந்து மருதெண்ணெய் வந்து அல்சரை குணப்படுத்தக்கூடியது. அல்சரை குணப்படுத்தும், வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் ஆற்றும். அதனால் வந்து அந்த மருதெண்ணெயை வச்சு நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இதில் ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணி சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக எல்லாத்தையும் கழுவி ஊற்றிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு சும்மா அப்படியே கொட்டிட்டு இது பண்ணுறேன். ஏன்னா ஒரு கையில் வந்து செல்லு இருக்கு இல்லையா, அதனால் வந்து இவ்வளோ தான் என்னால் பண்ண முடியுது. இப்போ இது வந்து பாருங்கள், அந்த அரைச்ச மசாலாவும் அந்த அம்மியை கழுவி எடுத்த சாரும் இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். இது வந்து புளியோட சேர்ந்து கொதிக்கும் போது தான் நல்லா வாசனை வரும். ரொம்ப தனியாக வசக்கணுன்றது இல்லை, வதக்குனாலும் தப்பு கிடையாது. நல்லா பிரி பிரியாக வரும், தேங்காய் பூ போல் வந்துடும். சத்தனாழி வதக்கிட்டா அவ்வளோதான். புளியை ஊற்றி இதை பாருங்கள், இது வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு 4-5 கொட்டை புளியும் 2 பத்தை தேங்காயும் வச்சு அம்மிலே அரைச்சிக்கணுன்னாலும் அரைச்சிக்கலாம். வெறுமனே கழனி தண்ணி ஊற்றி குழம்பு கூட்டிக்கலாம். சில பேர் இதில் காஞ்ச மிளகாலாம் வச்சு அரைப்பாங்க, நாங்கள் அது மாதிரி செய்ய மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான். இப்போ இதில் வந்து பாருங்கள், மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 1 ஸ்பூனு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சோண்டு கார மிளகாப்பொடி, இவ்வளோ தான். பெருங்காயம் வந்து நம்ம ஆல்ரெடி வச்சு அரைச்சிட்டோம் மசாலாவில். இவ்வளோ தான் இதில் சேர்க்க வேண்டிய பொருள்கள். இதுக்கப்புறம் இந்த தட்டுக்கிட்டெல்லாம் கொஞ்சம் கழுவி ஊற்றுவேன். குழம்பு வேறு லெவலில் இருக்கும். ஒரு வாரம் ஆனாலும் இது ஊசாது இந்த குழம்பு. பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குது. இன்னும் நல்லா சுருளை வரணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் டேஸ்ட்டாக வேணும்னு சொன்னாக்கா ஒரு பிடி கசகசா வந்து அரைச்சி ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லா நைட்டில் நல்லா தூக்கம் வரும். இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து இன்னும் காய் சேர்க்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கத்திரிக்காயை வந்து வதக்கக்குள்ளேயே குட்டி குட்டியாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். அண்ட் கருவாடு போட்டு இது வைக்கலாம். இது வந்து குழந்த பெற்றவங்களுக்கு இது வந்து செலவு குழம்புன்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து சித்தரத்தை, அதிமதுரம் இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா அதான் இதான் செலவு குழம்புன்னு சொல்லுவாங்க. பால் சுரக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, குழந்த பெற்றவங்களுக்கு பத்திய குழம்புன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. அதில் வந்து கருவாடு கத்திரிக்காயெலாம் கம்பல்சரி போடுவாங்க. அது என்ன காய் வேணுமோ அது அவங்கவுங்க இது. இவ்வளோதான். இதில் வந்து இது நல்லா கொதித்து இன்னும் கொஞ்சம் தட தடன்னு வரணும். இது வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் கடைசியாக நல்லெண்ணெய் சேர்த்து தான் இறக்குவேன். அப்போ தான் குழம்பு வந்து கெட்டு போகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெய் சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கெட்டு போகாமல் இருக்கும், நல்லா வரும். இதில் வந்து வேணும்னா உங்களுக்கு மஞ்சள் பொடி எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கலர் பொடி எது வேணால் உங்களுக்கு சேர்த்துக்கலாம். எங்களுக்கு வந்து நேச்சராக இருக்கணுன்றதுக்காக நாங்கள் 2 பேர் தானே ஃப்ரெண்ட்ஸ், நானும் எங்கள் அம்மாவும். அதனால் எங்களுக்கு இதுக்கு மேலே செலவு ஆகாது. இந்த குழம்பு ஒரு வாரம் எங்களுக்கு கிடக்கும். ஆனால் கெட்டு போகாது. இந்த எண்ணெய் சேர்க்கறதுனால, மூலிகைகள்லாம் சேர்றதுனால கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். பாருங்கள், குழம்பு நல்லா சுருண்டு வந்துருச்சு. இதுக்கு வந்து நான் வந்து அப்பளம் வந்து வறுக்க போகிறேன் தொட்டுக்கிறதுக்கு. இவ்வளோ தான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த குழம்பு பிடிச்சிருக்குதா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்க இதில் ஏதாவது நிறை குறை இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நானும் எங்கள் அம்மாவும் சாப்பிட்றோம் மருந்து குழம்பு போட்டு.
என் மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை பத்தி சொல்ல போறேன்.
நான் வந்து இவ்வளோ சாதம் சாப்பிட்றேன்னு சொன்னாக்கா இதோட சாயங்காலம் தான் சாப்பிடுவேன்.
ஓகே, என் லைஃப்ல ஒரு பொண்ணு
ஒரு நாளைக்கு 2 வேளை தான் சாப்பிடுவேன்.
போயிட்டான், ஒரு பொண்ணு தேடி
அப்பளம் வறுத்து வச்சுருக்கோம் தொட்டுக்க. எங்கள் அம்மாவும் சாப்பிட்றாங்க.